நல்லா கரு கரு கருன்னு இருக்குது. நல்லா கனமழைக்கு இன்னும் சற்று நேரத்தில் மழை அடித்து ஊற்ற போகுது. வரலாறு காணாத மழையோட பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஏண்டா மேகம் நல்லா கரையேண்டு வருங்க, ஏறி போய் மிரட்டலாக நிற்கிது. ஏண்டா அழகான கிராமம், அதில் அழகான மழை பெய்ய போகுது. நல்லா ரசிக்கிற தன்மையோட இன்னைக்கு மழை, கனமழை ஆரம்பம். மழை பெஞ்சாத்தான் விவசாயத்தை செய்ய முடியும். மக்கள் எல்லோரும் உணவு தட்டுப்பாடின்றி நல்லா சாப்பிடலாம். உணவு பஞ்சம் வராமல் இருக்கணும்டா நல்லா மழை பெய்யணும். எல்லோரும் வேண்டிக்குங்க, எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட வேண்டிக்குங்க, அப்போ தான் மழை பெய்யும். பாருங்க, மேகமூட்டம் இப்போ நல்லா கனமாக இருக்குது. கனமழை பெய்ய போகுது. நல்லா மேகம் கரு கருன்னு இருக்குது. நல்லா மேகம் இறங்கிருச்சு, மழை பெய்ய போகுது.